கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தினுடைய 5ஆம் வசனம். அப்பொழுது பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். பாருங்க, இந்த பிலிப்பு யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரத்தில் பந்தி விசாரிப்புக்காக சிலரை ஏற்படுத்துகிறாங்க. அதில் ஒரு நபர் தான் யார் அப்படின்னா இந்த பிலிப்பு. இவர் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷனாகிய பிலிப்பு கிடையாது. இவர் யாருன்னா பந்தி விசாரிப்புக்காக நியமிக்கப்பட்ட ஒரு நபர். என்ன நடக்கிறது, ஸ்தேவானுடைய அந்த மரணத்துக்கு பின்பு ஜனங்கள் எல்லாம், குறிப்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ளுகிறவர்கள் எல்லாருமே வந்து சிதறடிக்கப்பட்டு போகிறாங்க. கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு நெருக்கம் அதிகமாகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த சூழ்நிலையில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பிலிப்பு எருசலேமிலிருந்து ஓடி வந்து சமாரியாவில் தங்கியிருந்து அங்கே சுவிசேஷத்தை பிரசங்கித்தார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த காலை வேளையில் இந்த வசனத்தை கொண்டு ஆவியானவர் நம்மிடத்தில் இடைப்படுகிற காரியம் என்ன அப்படின்னா, அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தினுடைய மிகப்பெரிய தீர்க்க தரிசன நிறைவேற்றத்தை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். என்ன? பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமில், யூதேயாவில், சமாரியாவில் அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட் அழகாக கொடுத்துருப்பார். எனக்கு சாட்சிகளாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி. இப்போது எருசலேம், யூதேயாவெங்கும் வசனம் பிரசங்கிக்கப்பட்டாயிற்று. அடுத்து அந்த வசனம் எங்கே பிரசங்கிக்கப்படணும் அப்படின்னா சமாரியாவுக்கு போகணும். ஆனால் இவங்க எல்லாரும் ஓரிடத்துல கூடி ஒன்றாக எல்லாவற்றையும் வைத்து அனுபவித்து கொண்டிருக்கிறாங்க. அப்போது இவங்களை பிரித்து விடணும் அப்படின்னா, சுவிசேஷம் எருசலேமிலிருந்து சமாரியாவுக்கு போகணும் அப்படின்னா அங்கே ஒரு உபத்திரவம் தேவை, அது அனுமதிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சித்தம் கொண்டிருந்தார். எனவே ஸ்தேவானுடைய மரணம், அதன் பின்பு ஏற்பட்ட உபத்திரவம், அவர்கள் ஒன்றாக இருக்கக்கூடாதபடிக்கு அவர்களை பிரித்து விட்டதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு விதத்தில் பார்க்கும் பொழுது அது சபைக்கு பெரிய உபத்திரவத்தை போலவும் துன்பத்தை போலவும் காணப்பட்டாலும் மிகப்பெரிய தீர்க்க தரிசன நிறைவேற்றம் உண்டாகும்படி தேவனால் அது அனுமதிக்கப்பட்டிருந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்பொழுதுதான் அது அப்போஸ்தலர் 1:8 நிறைவேறுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட சில பிரிவினைகள் உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்டிருக்கலாம், சில நெருக்கங்கள் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கலாம், சில உபத்திரவத்தின் பாதை உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கலாம். அதை குறித்து எனக்கு ஏன் இந்த உபத்திரவம், நான் ஆண்டவருக்காக தானே வாழறேன், அவருக்கு பிரியமா எல்லாவற்றையும் கொடுத்து நான் அன்பாக இருக்க பிரயாசப்படுகிறேனே, ஆனால் எனக்கு ஏன் இந்த நெருக்கம், எனக்கு ஏன் இந்த உபத்திரவம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சில உபத்திரவங்கள் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதின் நோக்கம் மிகப்பெரிய தீர்க்க தரிசன நிறைவேற்றமாக இருக்கக்கூடும். அப்போஸ்தலர் 1:8 நிறைவேறும்படி இவர்களுக்கு நெருக்கம் அனுமதிக்கப்பட்டது போல உங்க வாழ்க்கையில சில தேவ திட்டங்கள் நிறைவேறும்படி சில உபத்திரவம், சில நெருக்கம் அனுமதிக்கப்பட்டிருக்கலாம். அது நீங்க கர்த்தருடைய நாமத்தை நிமித்தம் கடந்து போகும் பொழுது உங்களை கொண்டு மிகப்பெரிய தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் நிறைவேற்றி முடிப்பார். உங்களை கொண்டு அநேகருடைய வாழ்க்கையில கிறிஸ்துவை பிரகாசிக்க பண்ணுவார். அதாவது கிறிஸ்து அநேகருடைய வாழ்க்கையில வருவதற்கு, அநேகர் ரட்சிக்கப்படுவதற்கு உங்களை கர்த்தர் மிகப்பெரிய பாத்திரமாக பயன்படுத்துவார். எனவே இன்றைக்கு நீங்க கடக்கிற உபத்திரவத்தை பார்த்து பயப்படாதீங்க. கர்த்தருக்காக எவ்வளோ உண்மையாக வாழும்போது என் வாழ்க்கையில ஏன் இவ்வளோ பிரச்சனை அப்படி யோசிக்காதீங்க. இது எல்லாம் தேவ நன்மைக்கு ஏதுவாக, சுவிசேஷம் பரவுவதற்கு ஏதுவாக, தீர்க்க தரிசனம் நிறைவேற்றத்துக்கு ஏதுவாக உங்க வாழ்க்கையில அனுமதித்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிலிப்புவின் வாழ்க்கையிலையும், சீஷர்கள் வாழ்க்கையிலையும், அப்போஸ்தலர் வாழ்க்கையிலையும், கிறிஸ்தவர்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவரே ஆதி திருச்சபை நாட்களில் அனுமதிக்கப்பட்ட எல்லா உபத்திரவங்களும் தீர்க்க தரிசன நிறைவேற்றமாக இருந்தது போல ஆண்டவரே இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற இந்த சில உபத்திரவங்கள் நாங்கள் நம்புகிறோம் மிகப்பெரிய தீர்க்க தரிசன நிறைவேற்றத்திற்காக என்று சொல்லி அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தி இந்த பாதைகளை கடக்க எங்களை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.